எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. பொதுவாக தமிழ் மாத பிறப்பு அன்னைக்கு, ஓகேங்களா, ஒவ்வொரு மாதமும் பிறக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாம் தேதி அன்னைக்கு நீங்கள் உங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அல்லது விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். தமிழ் மாத பிறப்பு அன்னைக்கு நீங்கள் ரெகுலராக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே உங்களோட வாழ்க்கையில வந்து அபரிவிதமான மாற்றங்கள் உண்டு. இது ஒரு ஜோதிட குறிப்பாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஒரு மூணு தடவை சுத்து பிரகாரத்தை வந்து மூணு தடவை சுத்திட்டு வந்தாவே போதுமானது ஒவ்வொரு தமிழ் மாதம் அன்னைக்கும். ஓகே, இன்று நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, கௌரி நல்ல நேரம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி வந்து திருதியை திதி, நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு வந்து மூல நட்சத்திரம். யோகம் சித்த யோகம், கரணம் வணிச கரணம் மதியம் இரண்டு முப்பத்தி மூணு வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராசிரமம் பரணி நட்சத்திரம், மேசராசிக்கு பரணி நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு சந்திராசிரமம் மதியம் ஒன்று இருபத்தி நாலு மணி வரை, அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம். பொதுவாக அந்த சந்திராஷ்டிரமம் அன்னைக்கு பார்த்தோன்னா கூட கொஞ்சம் பயம் வரும். அதுதான் இந்த ராஜநிலை எண்களை நீங்கள் எழுதிட்டு போனாவே வெற்றி அடையலாம். இன்றைய கிரக நிலவரம் ஓகேங்களா, மேச ராசியில வந்து புதன் பகவான், ரிஷப ராசியில வந்து சூரிய பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். ஓகே, இன்று புதுசாக பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்னன்னா இந்த ராஜநிலை எண்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம். ஏன்னா பொதுவாக ராஜநிலை எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வர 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 சிறப்பானது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண் ராஜநிலை எண்ணாக இருந்தால் சூப்பர். அப்படி இல்லைனா கூட நீங்கள் வந்து மாற்றிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அது உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா, பன்னெண்டு ராசிகளும் உள்ள ராஜநிலை எண்கள். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி நாலு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் சைபர் அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஏழு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி மூணு. ஸோ அந்த பயன்படுத்தக்கூடிய எண்ணை மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க, கண்டிப்பாக நாள் வெற்றி அடையும். ஸோ நேற்று வரைக்கும் வந்து பார்த்தோம்னா பூச நட்சத்திரம் வரைக்கும் பார்த்தாச்சு, புனர்பூசம் பூசம் பார்த்தியாச்சு. இன்னைக்கு ஆயிலி நட்சத்திரம். நீங்கள் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பரிகாரத்துக்கு போகக்கூடிய நாள் வந்து வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடாது. உத்தர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் வந்து அமையக்கூடாது. ஸோ ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து உத்திரம், விசாகம், பூராடம் இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு பரிகாரம் செய்வதாக இருந்தால் தவிர்த்து விட வேண்டும். அடுத்தது மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அஸ்த நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். ஓகேங்களா? மகன் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பரிகாரத்துக்கு போகக்கூடாத நட்சத்திரம் அஸ்தம், அனுசம், உத்திராடம். உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.